கைட்டுக்கு வெளியில போயிருங்க, கைட்டுக்கு வெளியில உட்காந்துருங்க. மாட்டுக்காரங்க கைட்டுக்கு வெளியில போயிருங்க. தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனபுரத்தை சேர்ந்த மாயாண்டி சேர்ந்த வரது காலை. அந்த காலை எப்படி பிடித்த பரிசுத்தை வென்றே என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் அம்மன்பட்டியை சேர்ந்த அப்புறம் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மேடைக்கு பின்னாடி பரிசுத்தை பெறுவதற்கு காலையா காலைகளா? சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்ந்த வரது காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தை வென்றே என்ற ஒரே நோக்கத்தோடு அம்மன்பட்டியை சேர்ந்த அப்புறம் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றனர். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் அம்மன்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் தாணிச்சாவூரணி ஸ்ரீ நாட்டாளம்மன் திருக்கோயிலுடைய திருவிழாவை முன்னிட்டு உயர் திரு முத்துராமலிங்கம் அம்மாள் திருமதி சரோஜினி அம்மாள் நினைவாக தொழிலதிபர் ராஜ்குமார் அம்மன் குடும்பத்தார்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. தற்சமயம் மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியில களம் கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தை வென்ற என்று ஒரே நோக்கத்தோடு பாகநேரி அருகாமையில் உள்ள அம்மன்பட்டியை சேர்ந்த அப்புபுரம் தேவையா கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சென்னை புகழ் இளங்கோ தம்பி
தன்னால வந்தது. தம்பி படக்கடை எடுத்துங்க. இல்ல இல்ல, அது யதார்த்தமா வந்தது. நீங்க எதுவும் பேச வேணாம், நீ பாட்டுக்கு விளையாண்டுக்கிட்டே இருக்கியா? தம்பி, இங்க எதுவும் கையை நீட்டி பேசக்கூடாது, நீ பாட்டுக்கு விளையாண்டுக்கிட்டே இருக்கணும். பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அம்மன் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சென்னை புகழ் இளங்கோ சார்பாகவும் இரவி மன்றம் தங்கச்சாமி மாட்டுக்கிற உரிமையாளர் சுரேஷ் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தை வென்ற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பாகனேரி அருகாமையில் உள்ள அம்மன்பட்டியை சேர்ந்த அப்புக்குடி நண்பர் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். இந்த கடுமையான போட்டியில, கடுமையான போராட்டத்தில் பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டத்தினுடைய காளைகள் வளர்ப்பு நலச்சங்கத்தினுடைய முன்னாள் பொருளாளர் தேவகோட்டை வாகினி பேரர் உரிமையாளர் எலிமுத்தியைச் சேர்ந்த இளங்கோ அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு ஒன்றல்ல இரண்டல்ல 201 வழங்கி சிறப்பிக்கப்படும். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
சென்னை புகழ் இளங்கோ சார்பாகவும் வடமாடு மாட்டினுடைய உரிமையாளர் இரவி மாட்டினுடைய உரிமையாளர் சுரேஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
தேவகோட்டை நகர் வெளிவெட்டி வாகினி பைனான்ஸ் உரிமையாளர் இளங்கோ அவர்கள் நினைவாக மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு 201 வழங்கி சிறப்பிக்கப்பட. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகையை பெறுவதற்கு திருப்புவனம் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா, அம்மம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தம்பி சப்ஸ்டியூட் சப்ஸ்டியூட் சப்ஸ்டியூட், அமைதியா இருங்க. உள்ள வந்துடக்கூடாது. நீங்க வாட்டுக்கு ஆரம்பத்துல உள்ள வந்துடாது. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தைச் சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காளை அனல் பறக்க புழுதி பறக்க கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளை எப்படி பிடித்த சிவகங்கை மாவட்டம் பாகனேரி அருகாமையில் உள்ள அம்மன்பேட்டையை சேர்ந்த அப்புபுரம் சேர்வையா கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். மாடு களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. வீரர்களே, மாடு களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறோம். சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் திருமருதூர் தாணிச்சாவூரணி ஸ்ரீ நாட்டாளம்மன் திருக்கோயிலுடைய திருவிழாவை முன்னிட்டு உயர் திரு முத்துராமலிங்கம் அம்பலம், திருமதி மு. சரோஜினி தேவி அம்மாள் நினைவாக தொழில் அதிபர் ராஜ்குமார் குடும்பத்தார்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? போட்டினா இவருடைய போட்டி. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளை எப்படி பிடித்து நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம். தம்பி, நெத்தியில அடிக்கக்கூடாது. பச்சை துண்டுக்காரர் தம்பி, பச்சை துண்டுக்காரர், நெத்தியில அடிக்கக்கூடாது. தம்பி சொல்ற, நான் சொல்ற நீ கேளு. நீ சொல்ற நான் கேட்க முடியாதா? இல்லாட்டி உன்னை வெளியே தூக்கி பாத்துக்க. நான் சொல்ற நீ செய்ய.
இல்லாட்டி வெளியே உட்கார வச்சிருக்க மாட்டேங்க. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பாகனேரி அருகாமையில் உள்ள அப்புபுரம் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். போட்டினா இதுலையா போட்டு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? அப்புபுரம் வீரர்களா வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார். அப்புபுரம் வீரர்களா வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார். ரைட்.